Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முடி கரு கருன்னு வேகமாக வளரணுமா? அப்போ இந்த ஆயில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோசமான வாழ்க்கை முறை, ஊட்டச்சத்து குறைபாடு, இது மாதிரியான காரணங்களெல்லாம் தலைமுடி பிரச்சனை அதிகமாயிட்டே வருது. தொடர்ந்து முடி உதிர்றதுனால ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தலையில் வழுக்க, சொட்டை இதெல்லாம் விழ ஆரம்பிச்சிருது. அதிலும் குறிப்பாக வீட்டு வேலை, வெளியில் வேலை செய்கிற பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க தனக்குன்னு நேரம் கிடைக்காததுனால இந்த தலைமுடி பிரச்சனையினால ரொம்ப அவதிப்படுறாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு கெமிக்கல் இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணுறதை விட நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஆயில் தயாரிக்கிறப்ப அது நம்மளோட தலைமுடிக்கு ஊட்டம் அளித்து தலைமுடியோட வளர்ச்சியை கூட அதிகப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு Hair oil, அதாவது ஹோம்மேட் நேச்சுரல் hair oil தயார் செஞ்சு தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தி காடு போல் முடியை வளர செய்யக்கூடிய கருவேப்பிலை Hair oil எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த Hair oil செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, தேங்காய் எண்ணெய் 100, வெந்தயம் 3 டேபிள் ஸ்பூனு. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை ஊற்றி லேசான வெப்பநிலையில் சூடாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் அதிலே சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இந்த எண்ணெயும் கருவேப்பிலையும் நல்லா அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே கொதி வரட்டும். எண்ணெய் லைட்டான க்ரீன் கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படி இல்லைன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெந்தயத்தை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயை கீழே இறக்கி நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது நிறையா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த Hair ஆயிலை உங்களுக்கு Hair oil யூஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். Hair oil அப்ளை பண்ண பிடிக்காதவங்க நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுவீங்கள்ல, அன்னைக்கு மட்டும் இந்த Hair oil அப்ளை பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு அப்படி இல்லைன்னா சீகக்காய் யூஸ் பண்ணி உங்களோட ஹேரை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த Hair oil அப்ளை பண்ண 1 டே அப்படி இல்லைன்னா 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி ஒரு Hair oil தயார் பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட்டும் சீக்கிரமாக தெரியும். ஆனால் ஹேர் க்ரோத்து பெர்மனண்ட்டாக இருக்காது. நம்ம முழுக்க முழுக்க நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி இந்த Hair oil தயார் பண்ணியிருக்கிறதுனால ரிசல்ட் தெரிகிறதுக்கு அட்லீஸ்ட் 1 மந்த் எடுத்துக்கும். ஆனால் ஹேர் க்ரோத்து பெர்மனண்ட்டாக இருக்கும். இந்த Hair oil அப்ளை பண்ண 30 டேஸ்லேயே உங்களோட முடி நல்லா கருகருன்னு நீளமாக வளர்ந்துருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும்.
இந்த வீடியோவில் முடியை கரு கருன்னு வேகமாக வளர வைக்க வீட்டிலே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு கருவேப்பிலை Hair oil எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் தான் பார்த்தோம். இந்த Hair oil உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். வார வாரம் வியாழக்கிழமைகளில் ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய Hair oil, hair pack இதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வரும். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.